வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்களுக்கும் கவிதை கவிதைகளை விரிவாக்கம் செய்து தட்டி கொடுப்பவர்களுக்கும் கவிதைகள் படைப்பவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப், கவி இலக்கம் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. ஒளியிலே தெரிவது. ஒளிகண்டு மொட்டுக்கள் மலர்கின்றன, தாவரங்கள் உணவு பெறுகின்றன, கண்கள் பொருள் காண்கின்றன, உயிர்கள் நிறைவடைகின்றன. ஒளிகண்டு மொட்டுக்கள் மலர்கின்றன, தாவரங்கள் உணவு பெறுகின்றன, கண்கள் பொருள் காண்கின்றன, உயிர்கள் நிறைவடைகின்றன. ஒற்றை நிலாவும் உதிக்கும் கதிரவனும் இருளகற்றும் ஒளி விளக்குகள். ஒற்றை நிலாவும் கதிரவனும் இருளகற்றும் ஒளி விளக்குகள். இயலாமை என்னும் இருள் நீக்கி அறிவொளி பரப்பிடும் சுடர் விளக்கு. இயலாமை என்னும் இருள் நீக்கி அறிவொளி பரப்பிடும் சுடர் விளக்கு. ஆன்மீக வெளிச்சத்திற்கோர் முறை விளக்கு சான்றோர்க்கு, ஆன்மீக வெளிச்சத்திற்கோர் முறை விளக்கு சான்றோர்க்கு நல்வழி காட்டிடும் நெறி விளக்கு. ஆன்மீக வெளிச்சத்திற்கோர் முறை விளக்கு சான்றோர்க்கு நல்வழி காட்டிடும் நெறி விளக்கு. பாதைக்கு வழிகாட்டிடும் ஒளி விளக்குகள். பாதைக்கு வழிகாட்டும் ஒளி விளக்குகள். குன்றின் மேல் ஏற்றி வைத்த தீபமென, குன்றின் மேல் ஏற்றி வைத்த தீபமென அன்பாகி அன்பில் நிலையாகி இருள் போக்கும் பணியில் நெருப்பாகி தியாக தீபங்களாம் மாவீரர். அன்பாகி அன்பில் நிலையாகி இருள் போக்கும் பணியில் நெருப்பாகி தியாக தீபங்களாம் மாவீரர். பனிவிழும் மலர்வனம் அங்கே, பனிவிழும் மலர்வனம் அங்கே நீத்தாரின் உறைவிடங்கள். பனிவிழும் மலர்வனம் அங்கே நீத்தாரின் உறைவிடங்கள். கல்லறைகளில் ஏற்றி வைத்த தீபங்களின் ஒளியினிலே, கல்லறைகளில் ஏற்றி வைத்த தீபங்களின் ஒளியினிலே அருட்பெரும் சோதியாய் ஒளியில் தெரிவது யாரோ? அருட்பெரும் சோதியாய் ஒளியில் தெரிவது யாரோ? நன்றி, வணக்கம்.